வணக்கம் நண்பர்களே. T N P S C Trb மாதிரியான எக்ஸாம்ஸுக்கு ப்ரிப்பேர் ஆகக்கூடியவங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக கேட்கக்கூடிய ஒரு டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வெண்படங்கள் டாபிக். அதிலிருந்து தான் நாம் ஒரு மூணு பார்ட்டாக கொஷின்ஸை பிரித்து பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு பார்ட்டு பாருங்கள். இதில் என்ன அப்படின்னா ரெண்டு வென் டயக்ராம் வச்சு கொஷின் கேட்டிருப்பாங்க. ஆக்சுவலாக நம்ம வென் டயக்ராம்லாம் போடாமல் கொஷினை பார்த்து எப்படி ஆன்சர் சொல்கிறது அப்படிங்கிறத தான் ஷார்ட்கட்டில் சொல்ல போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். ஒரு பள்ளியில் எல்லா மாணவர்களும் வளைகோல் பந்தாட்டம் அல்லது மட்டைப்பந்து அல்லது இரண்டும் விளையாடுகிறார்கள். முந்நூறு மாணவர்கள் வளைகோல் பந்தாட்டத்தையும் இரநூத்தி ஐம்பது மாணவர்கள் மட்டைப்பந்து விளையாட்டையும் நூற்றி பத்து மாணவர்கள் இரண்டையும் விளையாடுகிறார்கள் எனில் ஒரு மூணு கொஷின் கீழே கேட்டிருக்காங்க. எத்தனை மாணவர்கள் வளைகோல் பந்தாட்டம் மட்டும் விளையாடுகிறார்கள்ன்றது முதல் கொஷின். இதில் நல்லா கவனிச்சுக்கோங்க. நம்ம இந்த டைப்பில் பார்க்க போகிறதெல்லாம் ரெண்டு விஷயத்தை வச்சு, அதாவது இதில் பார்த்தீங்கன்னா ஒன்று வளைகோல் பந்தாட்டம், இன்னொன்று மட்டைப்பந்து. சரியா? ஹாக்கியும் கிரிக்கெட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஹாக்கி எவ்வளோ பேர் விளையாடுறாங்க, கிரிக்கெட் எத்தனை பேர் விளையாடுறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. பாருங்கள், ஹாக்கி எவ்வளோ பேர் விளையாடுறாங்க அப்படின்னா முந்நூறு பேர் விளையாடுறாங்க. கிரிக்கெட் எவ்வளோ பேர் விளையாடுறாங்க அப்படின்னா இரநூத்தி ஐம்பது பேர் விளையாடுறாங்க. சரியா? இது ரெண்டுத்தையும் விளையாடுறவங்க எத்தனை பேர் சொல்லியிருக்காங்க அப்படின்னா நூற்றி பத்து பேர் இது ரெண்டுத்தையும் விளையாடுறாங்க. இதை வென் டயக்ராமாக போட்டும் சொல்லலாம். நம்ம உங்களுக்கு அவ்வளோ பெரிய படம்லாம் போட்டு நீங்கள் எக்ஸாமில் இது பண்ணிட்டு இருக்க முடியாதுன்றதால நான் சிம்பிளாகவே சொல்லிடுறேன். சரிங்களா? தேவை அப்படின்னா வென் டயக்ராம் போட்டு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ இதில் ஃபஸ்ட்டு கொஷின், வளைகோல் பந்தாட்டம் மட்டும், இந்த வார்த்தை தான் முக்கியம். இங்கிலீஷில் ஒன்லின்னு கொடுப்பாங்க. அப்போ ஹாக்கி மட்டும் அப்படின்னு கேட்குறாங்கன்னா முதல்ல ஹாக்கி முந்நூறுன்னு சொன்னாங்களா, ரெண்டும் சேர்த்து நூற்றி பத்துன்னு சொன்னாங்க இல்லையா? இந்த முந்நூறுலேருந்து இந்த நூற்றி பத்தை மைனஸ் பண்ணிட்டீங்கன்னா கிடைக்கிறது தான் ஹாக்கி மட்டும் அப்படிங்கிறது. அப்போ முந்நூறில் நூற்றி பத்தை மைனஸ் பண்ணோம் அப்படின்னா நூற்றி தொண்ணூறு. இதுதான் ஹாக்கி மட்டும் விளையாடக்கூடியவங்க. அது கரெக்டாக? அப்போ ஸோ இதுக்கான ஆன்சர் ஒன் நைன்ட்டி. ரெண்டாவது கொஷின், எத்தனை மாணவர்கள் மட்டை பந்து மட்டும் கிரிக்கெட் மட்டும்? அப்போ என்ன பண்ணுவோம், கிரிக்கெட் மட்டும் வேணும்னா இந்த இரநூத்தி ஐம்பதுலேருந்து இந்த ரெண்டுத்தையும் விளையாடுற நூற்றி பத்தை மைனஸ் பண்ணணும். மைனஸ் பண்ணீங்க அப்படின்னா நூற்றி நாற்பது. ஸோ கிரிக்கெட் மட்டும் விளையாடுறவங்க எவ்வளோ பேர் அப்படின்னா நூற்றி நாற்பது. மூணாவது கேள்வி, பள்ளியில் உள்ள மொத்த மாணவர்களின் எண்ணிக்கை. ஸோ மொத்த மாணவர்கள்னா கிரிக்கெட் மட்டும் விளையாடுறவங்க, சாரி ஹாக்கி மட்டும் விளையாடுறவங்க நூற்றி தொண்ணூறு, கிரிக்கெட் மட்டும் விளையாடுறவங்க நூற்றி நாற்பது, ரெண்டுத்தையும் விளையாடுறவங்க நூற்றி பத்து. இது மூணுத்தையும் கூட்டிங்கன்னா முடிஞ்சிச்சு. இது மூணுத்தையும் கூட்டினீங்க அப்படின்னா நூற்றி தொண்ணூறு, இது ஒரு முந்நூறு, நானூற்றி நாற்பது. ஸோ பள்ளியில் இருக்கக்கூடிய மொத்த மாணவர்கள் நானூற்றி நாற்பது பேர். இந்த மாடலில் தான் கொஷின் கேட்பாங்க. பேசிக்காக கேட்கணும் அப்படின்னா என்னென்னா, ஒரு இப்போ ஹாக்கி கிரிக்கெட் விளையாட்டை தான் சொல்லணும்னு கிடையாது. நியூஸ் பேப்பரை சொல்லலாம். தமிழ் நியூஸ் பேப்பர் படிக்கிறவங்க, இங்கிலீஷ் நியூஸ் பேப்பர் படிக்கிறவங்க, ரெண்டுத்தையும் படிக்கிறவங்க அப்படின்னு கொடுத்துட்டு ஒன்றத்தை மட்டும் படிக்கிறவங்க அப்படின்னு கேட்கலாம். சரிங்களா? இதில் கூட இன்னொரு கொஷின் கேட்பாங்க. மூணு கொஷின் இருக்கு இல்லையா? எக்ஸ்ட்ராவாக நான் ஒரு கொஷின் சொல்கிறேன் பாருங்கள். ஏதேனும் ஒரே ஒரு விளையாட்டை மட்டும் விளையாடுபவர்கள் அப்படின்னு கேட்குறாங்கன்னா ஒரு விளையாட்டு மட்டும்தான் விளையாடணும். இப்போ இவங்க ஹாக்கி மட்டும் விளையாடுறவங்க நூற்றி தொண்ணூறு, கிரிக்கெட் மட்டும் விளையாடுறவங்க நூற்றி நாற்பதுனா ஏதேனும் ஒரு விளையாட்டை மட்டும்னு கேட்குறாங்கன்னா இது ரெண்டுத்தை மட்டும் கூட்டினா போதும். அம்மா புரிஞ்சுக்க முடியுதுங்களாம்மா? சரியா? இப்போ அடுத்ததாக பாருங்கள், இதே மாடலில் இன்னொரு கொஷின். ஒரு வகுப்பில் உள்ள அனைத்து மாணவர்களும் இசை அல்லது நாடகம் அல்லது இரண்டிலும் பங்கேற்கிறார்கள்.
இருபத்தி ஐந்து மாணவர்கள் இசையிலும். அப்போ பாருங்கள், ரெண்டு விஷயம் சொல்கிறாங்க. ஒன்று என்ன அப்படின்னா இசை, இன்னொன்று என்ன அப்படின்னா நாடகம். இசையில் பங்கேற்கக்கூடிய மாணவர்கள் இருபத்தி ஐந்து பேர், நாடகத்தில் பங்கேற்கக்கூடிய மாணவர்கள் முப்பது பேர். ரைட்டா? இரண்டிலும் பங்கேற்கக்கூடிய மாணவர்கள் எட்டு பேர். இசை, நாடகம் ரெண்டுத்துலேயும் பங்கேற்கிறவங்க எட்டு பேர். அவங்களுடைய முதல் கேள்வி பாருங்க, இசையில் மட்டும். டிஎன்பிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு மூணு கேள்வியும் சேர்த்தும் கேட்கலாம், இல்லை கே இந்த மூணு கேள்வி கொடுத்துருக்கோம் இல்லையா, மூணுத்தையும் சேர்த்தும் கேட்கலாம், ஏதாவது ஒன்று கூட கேட்கலாம். இசையில் மட்டும்னா அப்போ என்ன பண்ணணும்? இந்த இருபத்தி அஞ்சுலேருந்து எட்டு மைனஸ் பண்ணிட்டோம்னா இசை மட்டும் கிடைச்சிரும். அப்போ இருபத்தஞ்சில் எட்டு போயிடுச்சு அப்படின்னா பதினேழு. ஸோ இசையில் மட்டும் கலந்துக்கக்கூடிய மாணவர்கள் பதினேழு பேர். ரைட்டா? அடுத்தது நாடகத்தில் மட்டும். நாடகத்தில் மட்டும்னா அப்போ என்ன பண்ணணும்? இந்த முப்பதுலேருந்து எட்டை மைனஸ் பண்ணணும். முப்பதுலேருந்து எட்டை மைனஸ் பண்ணிட்டோம்னா இருபத்தி ரெண்டு. ஸோ நாடகத்தில் மட்டும் பங்கேற்கக்கூடிய மாணவர்கள் இருபத்தி ரெண்டு பேர். வகுப்பில் உள்ள மொத்த மாணவர்களின் எண்ணிக்கை. இப்போ இந்த கொஷினில் நமக்கு என்ன சொல்லலைன்னா மொத்த மாணவர்கள் சொல்லலை. அப்போ மொத்த மாணவர்கள் வேணும் போது என்ன பண்ணணும்? இந்த பதினேழு ப்ளஸ் இந்த நாடகத்தில் வந்த இருபத்தி ரெண்டு ப்ளஸ் ரெண்டுத்துலேயும் கலந்துக்கிட்ட எட்டு, இது மொத்தத்தையும் கூட்டணும் அப்படின்னா முப்பது, நாற்பத்தி ஏழு பேர். ஸோ அந்த வகுப்பில் இருக்கக்கூடிய மொத்த மாணவர்கள் எத்தனை பேர் அப்படின்னா நாற்பத்தி ஏழு பேர். முடிஞ்சிச்சு பாருங்க. சரிங்களாம்மா? ரொம்ப சிம்பிள். ஸோ இந்த நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துருக்க இந்த மாடலில் அவங்க என்ன கொடுப்பாங்க அப்படின்னா ரெண்டு விஷயம் எடுத்துப்பாங்க. ரெண்டுத்துலேயும் எவ்வளோ பேர் கலந்துக்கிறாங்க, ரெண்டுத்துலேயும் கலந்துக்கிறாங்க, ரெண்டுத்துலேயும் தனித்தனியாக சொல்லிவிட்டு ரெண்டுத்துலேயும் கலந்துக்கிறவங்க எத்தனை பேர் அப்படிங்கிறத கொடுத்துட்டு அதிலிருந்து ஒவ்வொன்றையும் தனித்தனியாக கேட்பாங்க. மெயினான கொஷின் இதுதான், வகுப்பில் உள்ள மொத்த மாணவர்களின் எண்ணிக்கைன்னு கேட்டாங்க பார்த்தீங்களா? போன கேள்வியில் சொல்லும்போது அதே கேள்வி தான் பாருங்கள், பள்ளியில் உள்ள மொத்த மாணவர்கள் எண்ணிக்கைன்னு கேட்டாங்க பார்த்தீங்களா? நம்ம பார்த்ததில் மெயின் கொஷின் இதுதான். எக்ஸாமில் கேட்கும்போது அவங்க மேலே இருக்கிற ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுத்துட்டு டைரெக்டாக இந்த மூணாவதாக பார்த்த கொஷினை கேட்டுருவாங்க. சரிங்களாமா? இந்த மாடலில் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக ஒரு சம் கொடுத்துருக்கேன் பாருங்கள். ஒரு பள்ளியில் உள்ள அனைத்து மாணவர்களும் கால்பந்து அல்லது கைப்பந்து அல்லது இரண்டும் விளையாடுகிறார்கள். அவர்களில் முந்நூறு மாணவர்கள் கால்பந்தும் இரநூத்தி எழுபது மாணவர்கள் கைப்பந்தும் நூற்றி இருபது மாணவர்கள் இரண்டு விளையாட்டுகளையும் விளையாடுகிறார்கள் எனில் கால்பந்து மட்டும் விளையாடும் மாணவர்களின் எண்ணிக்கை. ரெண்டாவது கேள்வி, கைப்பந்து மட்டும் விளையாடும் மாணவர்களின் எண்ணிக்கை. மூணாவது கேள்வி, பள்ளியில் உள்ள மொத்த மாணவர்களின் எண்ணிக்கை ஆகியவற்றை காண்க. நம்ம இப்போ பார்த்த அந்த ரெண்டு சம் மாடலில் தான் இந்த கொஷினும் இதுக்கான மூணு ஆன்சர்ஸும் என்ன அப்படிங்கிறத நீங்கள் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேவா? அடுத்ததான் நம்ம நாளைக்கு என்ன மாடல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கூலில் இருக்கிற மொத்தம் இல்லை கிளாஸில் இருக்கிற மொத்தம் எத்தனை பேருன்னு சொல்லுவாங்க. சொல்லிட்டு அதுலேருந்து ரெண்டுத்துலேயும் கலந்துக்கிட்டவங்க எத்தனை பேர் அப்படின்னு கொஷின் கேட்பாங்க. இதுலேருந்து அப்படியே மாற்றி ரிவர்ஸில் கேட்பாங்க. அந்த கொஷினுக்கு எப்படி ஆன்சர் பண்ணுறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு அடுத்த டைப்பில் சொல்லித்தரேன். ஓகேவா? Thank you.